அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாங்கல்ய தோஷம் நீங்க ஆடி முதல் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இந்த வருடத்தில் வந்திருக்கக்கூடிய ஆடி முதல் வெள்ளிக்கிழமை 19/7/2024 அன்று மூன்று சிறப்புகளை கொண்டு வந்துள்ளது. முதல் சிறப்பு அம்பாளுக்குரிய ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அம்பாள் அவதரித்த நாள். இரண்டாவது சிறப்பு பிரதோஷம். சிவனையும் சக்தியையும் சேர்ந்து தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். மூன்றாவது சிறப்பு மூல நட்சத்திரம். இது ஹனுமனுக்கு உரிய நட்சத்திரமாக இது இருக்கிறது. ஹனுமனுடைய 10 கரங்களில் ஒரு கரகத்தில் அம்பாளானது சூலாயுதமும் இருக்கும். கவனித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். அந்த அம்பாளின் அனுகிரகம் பெற்ற கடவுள் ஹனுமன். அம்பாளிடமிருந்து வரம் பெற இந்த நாளை நாம் தவறவே விடக்கூடாது. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை என்றாலே பெண்கள் வழிபாடு செய்வதற்குரிய தினமாக சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக திருமணம் நடக்காத பெண்கள், திருமணம் நடந்தும் மாங்கல்ய தோஷம் இருப்பவர்கள் எல்லாம் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று இப்போது சொல்லக்கூடிய வழிபாட்டை மேற்கொண்டாலே போதும், உங்கள் குடும்பம் சுபிட்சம் பெறும். திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரத்தை பெறுவீர்கள். இதற்கு உண்டான வழிபாட்டை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஆடி வெள்ளி அன்று அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து வாசல் கூட்டி கோலம் போட்டு பூஜை அறையை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். முதலில் வீட்டில் விளக்கேற்றி அம்பாளை வணங்கவும். சர்க்கரை பொங்கல், வடை நெய்வேத்தியம் செய்து கொள்ளலாம். உங்களுடைய வீட்டிற்கு 3 சுமங்கலி பெண்கள் அல்லது 5 பெண்களை இப்படி கூப்பிடுங்கள். அக்கம் பக்கம் வீட்டில் தெரிந்தவர்களை அழைத்தாலே போதும். வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்கும பொட்டு கொடுத்து வரவேற்க வேண்டும். பிறகு அவர்களையும் அம்பாளையும் வழிபாடு செய்ய சொல்லுங்கள். நீங்கள் செய்த சர்க்கரை பொங்கலையும் வடையையும் பிரசாதமாக அவர்களுக்கு கொடுப்பது சிறப்பு. இதெல்லாம் நாம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் நமக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்தை இப்போது தெரிந்து கொள்வோமா? அம்மனுக்கு உரிய ஒரு பிரசாதம் பானகம். அம்மனை குளிர வைக்கக்கூடிய தன்மை இந்த பானகத்திற்கு தான் உண்டு. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்த பிரசாதத்தோடு பானகமும் தயார் செய்து வையுங்கள். இந்த பானக பிரசாதத்தை உங்கள் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு உங்கள் கையாலே கொடுக்க வேண்டும். சின்ன டம்ளரில் அரை டம்ளர் ஒரு வாய் அளவு பானகத்தை கொடுத்தால் போதும். நிறைய பானகத்தை கொடுத்து வீணடிக்க கூடாது. ஆகவே இந்த பானகத்தை மிக குறைந்த அளவு பெண்களுக்கு உங்கள் கையால் தானம் கொடுங்கள். ஒரு வாய் அவர்கள் குடித்தாலும் போதும், அந்த அம்மனுடைய மனது குளிரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. 10 சுமங்கலி பெண்களுக்கு பானகம் கொடுத்தாலும் தவறு கிடையாது. ஆனால் ஒரு சொட்டு பானகத்தை கூட கீழே வீணாக ஊற்றக்கூடாது. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சுமங்கலி பெண்களுக்கு பானகம் தானகமாக கொடுக்கும்போது அம்பாள் மனது குளிரும், மாங்கல்ய தோஷம் விலகும், திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இப்போது சொன்ன ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டை செய்து பலன் அடையுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.